குருவடி சரணம் யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியணி நண்பான வணக்கங்கள் நான் உங்கள் குருமணிகளிடம் பேசுகிறேன் இருந்து திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய செப்டம்பர் மாதம் துலாராசி நண்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம் பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம் நெகட்டிவ் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் பார்த்துடலாம் முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் துளாராசிக்கு இருக்குது மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறது அடிப்படையில் தான் அந்த பதிவானது பதிவு செய்யப்படுது ஸோ நான் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் ராசிக்கு உண்டான கிரகநிலைகள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல வக்ரம் பெற்ற சனி பகவான் இருக்கக்கூடிய ஒரு சூழல் குழந்தை அப்படிங்கிற ஸ்தானத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு பகவான் எதிர்ப்புகளை ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பில் ராகுவினுடைய அமர்வும் ராசிக்கு எட்டாம் இடத்துல அஷ்டமஸ்தானத்தில் குரு அஷ்டம குருவாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்யஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் கர்மஸ்தானத்தில் புதன் பகவான் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் சூரிய பகவான் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான அயன சயன போக விரயஸ்தானத்தில் சுக்கரன் கேது இணைவு சுக்ரன் இங்கே நீசமாக இருக்கிறார் இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில் தான் இந்த மாதமானது பிறக்குது மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு ஒன்பது பன்னிரெண்டுக்கு அதிபதியான புதன் பகவான் பத்தாம் பாவத்திலிருந்து பதினோராம் இடமான லாபஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகலாம் அதிபதி யோகம் முடிஞ்சது ஆனா ஒன்பதாம் அதிபதி பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இது அற்புதமான காலகட்டம் ஒன்பது பதினொன்று தொடர்பு இங்கெல்லாம் ஏற்படுதோ அங்கெல்லாம் அது உயர்த்துவதற்குண்டான வழி அதை மட்டுமே செய்யும் ஓகே இரண்டாவதாக அந்த புதன் பகவான் பதினோராம் இடத்துல இருபத்தி மூணு ஒன்பது இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கிறார் கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு பயிற்சி ஆனாது சிம்மத்திலிருந்து எகைன் கன்னிக்கு இருபத்தி மூணாம் தேதி பயிற்சி ப கன்னி ராசிக்குள்ள அந்த புதன் பகவான் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் அப்படிங்கிற மூன்று விதமான பலன்களையும் ஒரே ராசியில அடையக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துடுறாரு ஆல்ரெடி அங்கே கேது இருக்குது கேது இருக்கிறத பற்றி கவலைப்பட வேண்டாம் கேது இருக்கிறதுனால தேவையில்லாத மருத்துவ செலவுகள் மன உளைச்சல் எதுவுமே மனசு நிம்மதி இல்லாமல் போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல் எதை செய்யலாம் வேண்டாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஒரு புரிதல் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத தகராறுகள் சரி சரியில்லாத ஒரு பேச்சுவார்த்தைகள் உடல் உறவு சம்மந்தமான விஷயங்களில் கூட நிறைய குளறுபடிகளை பார்த்துருப்பீங்க சுகம் இல்லாமல் தூக்கம் இல்லாமல் நிம்மதி இல்லாமல் இருந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழலையை அந்த கேது பகவான் கொடுத்துருப்பார் சன்னியாசி யோகத்தை கொடுத்துருப்பார் அதாவது நம்ம யாருமே வேண்டாம் உறவுகள் வேண்டாம் அண்ணன் தம்பி வேண்டாம் அக்க தங்கச்சி வேண்டாம் ம மனைவி வேண்டாம் கணவன் வேண்டாம் குழந்தைகள் வேண்டாம் அப்பா அம்மா வேண்டாம் யாருமே வேண்டாம் நம்ம தனியாக இருந்தால் போதும் எனக்கு தனிமை இனிமையை கொடுக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ளே உங்களை செலுத்தி இருக்கும் அவ்வளவு கஷ்ட நஷ்டங்களை கொடுத்துருக்கும் இந்த கேது ஆனால் வரக்கூடிய அந்த புதனனுடைய நகர்வு இருபத்தி மூணாம் தேதி கேது இது வரைக்கும் என்னென்ன பிரச்சனைகளை கொடுத்ததோ அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு அந்த முதன் பகவான் கொடுப்பார் சோ ஒரு அற்புதமான ஒரு நகர்வு பயிற்சி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் அடுத்ததாக சுக்கர பகவான் உங்களுடைய ராசிக்கு அதிபதியே சுக்கரன் தானுங்க ராசி அதிபதியே சுக்கரன் தான் அதே போல் அஷ்டமாதிபதியும் சுக்கரன் தான் ஒரு பன்னிரெண்டாம் இடத்துல நீசம் பெற்று கேதுவோடு இணைந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாத துவக்கத்திலிருந்து பதினெட்டாம் தேதி வரைக்கும் இருக்குது ஆனால் பதினெட்டாம் தேதி என்ன ஆகுது அப்படின்னா கண்ணீர் ராசியில் இருக்கக்கூடிய சுக்கரன் துளா ராசிக்கு பயிற்சி ஆகிறார் அதாவது உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கர பகவான் உங்கள் ராசிக்குள்ளேயே வந்துடுறாருங்க ராசிக்குள்ளே ராசி அதிபதி வரும்போது ஆட்சி பலம் அடையுது அப்போது உங்களுடைய ராசி அதிபதி பலம் ஆயிடுச்சு அப்படின்னாவே எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு பாசிட்டிவ் தான் எதனாலும் பார்த்துடலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்துடும் எதுலையுமே ஒரு முற்போக்கு சிந்தனை ஒரு போல் வாழ்க்கை அப்படிங்கிறது அந்த பாசிட்டிவான எண்ணங்களை மனசுக்குள்ளே கொண்டு வர ஆரம்பிச்சிடும் எதை தொட்டாலும் உங்களுக்கு ஜெயிக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் இப்போ அந்த சுக்கரன் பலம் பெறக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறதுனால இது வரைக்கும் இழந்த விஷயங்களை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு அமைப்புக்குள்ள நீங்கள் வந்துடுறீங்க ஓகே இதுக்கு சப்போர்ட் பண்ண விதமாக முதல் பதினாறு நாட்கள் சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் பதினோராம் இடத்துல இருக்குது பதினோராம் இடத்துல சூரியன் ஆட்சி பலத்தில் இருக்கிறது ஜெயஸ்தானத்தில் ஜெயஸ்தானத்திற்கு அதிபதியான சூரியன் பலம் பெற்றிருக்கிறது நல்ல விஷயம் ஸோ இந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது சூரியனுடைய நகர்வு சூரியனுடைய அமர்வு எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குது எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் சரி பகலில் பிறந்த ஒரு நபருக்கு பதினோராம் இடத்துல சூரியன் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அவர்களை மிகப்பெரிய முன்னேற்றத்துக்கு எடுத்துகிட்டு போகும் அப்படிங்கிறது ஜோதிட விதி ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும்போது பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் மிகப்பெரிய யோகத்தை உங்களுக்கு செய்த தீரும் இதில் எந்த மாற்றமும் இல்லை முதல் பதினாறு நாட்களுக்கு அதன் பின்பு அவர் சூரியன் பன்னிரெண்டாம் இடத்துக்கு வர்றாரு ஆனால் அதே சமயத்தில் பதினெட்டாம் தேதி உங்களுடைய சுக்கர் பகவான் பலம் அடைகிறார் ஸோ ஒரு மைனஸ் நடக்கும்போது இன்னொரு பாசிட்டிவ் அப்படியே மாறிடுது அப்போது இந்த மாதம் முழுக்க ஒரு ஏற்றத்தாழ்வு இல்லாமல் ஒரே சீராக பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை ஓகே இப்போ ஒவ்வொரு கிரகமா பாத்திரலாம் இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள் ஒவ்வொரு கிரகமா நம்ம பார்த்திடலாம் முதல்ல புதன் பகவான் ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி பத்தாம் இடத்துல முதல் ப முதல் நான்கு நாட்களுக்கு இருக்கிறார் ஒன்பது பத்து தொடர்பு தர்ம கர்மாதிபதி யோகத்தை கொடுக்குது அதே போல் தொழில் சம்பந்தமான விஷயங்கள் எதிர்பாராத அலைச்சல்களை டென்ஷன் ப்ரெஷரை கொடுத்தாலும் அதில் ஒரு முன்னேற்றத்தையும் ஒரு வளர்ச்சியையும் ஒரு நல்ல ஒரு அச்சீவ்மெண்ட் செய்யக்கூடிய ஒரு அமைப்புகளையும் கொடுத்துருது சரிங்க என்னதான் அலைச்சல் டென்ஷன் இருந்தாலும் அது உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு அமைப்புக்குள்ளே போய் நிற்கிது அப்படிங்கிறது தான் முதல் நான்கு நாட்களுக்கு இருக்கக்கூடிய விஷயம் தொழிலில் முதல் நாலு நாட்கள் நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு பாசிட்டிவாக போய் முடிஞ்சிடும் ஆனால் நல்லா பாருங்க அதை அனுபவிக்கிறதுக்கு உங்களுக்கு மனசு வராதுங்க இந்த காலகட்டம் ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி நீசம் பெற்று உட்காந்துருக்கிறார் அதை அனுபவிக்கிறதுக்கு மனசு வராது இவ்வளோ இருக்கு இவ்வளோ நன்மைகளே இப்படி எல்லாம் பண்ணுறோமே அப்படின்னு எல்லாம் மனசுக்குள்ள இல்லாமல் என்னத்தை போய் என்னத்தை பண்ணி நம்மளுக்கே இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது இதில் இந்த வெற்றியெல்லாம் கொண்டாடிட்டு இருக்கிறது நேரமாக இருக்குது அப்படின்ற மாதிரி போயிடும் ஸோ அது ஒரு நெகட்டிவ் தான் நான் சொல்லுவேன் இரண்டாவது தான் பார்த்துட்டிங்கன்னா அந்த புதன் பகவான் நாலாம் தேதி உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துக்குள்ளே பயிற்சி ஆகிறாரு அங்கே லாபாதிபதியும் அவங்க ஆட்சி பலத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஸோ இது என்ன செய்யுது அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி அது சக்ஸஸை கொடுத்துருக்குது முக்கியமாக வெளியூர் வெளிமாநில வெளிநாடு போகணும் அங்கே போய் தன்னுடைய படிப்பையோ தன்னுடைய தொழிலையோ தன்னுடைய வேலையோ அமைச்சுக்கணும்னு முயற்சி எடுத்துட்டு இருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் இந்த காலகட்டம் சக்ஸஸ்ஃபுல்லான ரிசல்ட்டை கொடுக்கும் கணவன் மனைவிக்குள்ள உடல் ரீதியான சின்ன சின்ன தகராறுகள் பிரச்சனைகள் அதுகளாக இருந்துகிட்டு இருந்தது நிறைய ஊழல்கள் இருந்துகிட்டு இருந்ததுன்னா அந்த ஊழல்கள் பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தியாகும் கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல அன்யோன்யம் உண்டாகும் சுகம் சந்தோஷம் எல்லாமே இருக்கணும்னு நினைப்பீங்க ஆனந்தமாக வாழ்கிறதுக்கு என்ன வழியோ அதற்குள்ளே நீங்கள் போகக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது ஒன்பதாம் இடத்து அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுடைய பாக்கியத்தை வெற்றியாக மாற்றக்கூடிய ஒரு அமைப்பு அதாவது ஒருத்தருடைய ஜாதகத்தில் மற்ற கிரகங்கள் எப்படி வேணால் இருந்துகிட்டு போகலாம் எப்படி வேணால் இருந்துட்டு போகலாம் ராசி அதிபதி அல்லது ஒன்பதாம் அதிபதி பதினோராம் அதிபதி பலமாக இருக்கணுன்றதை நான் சொல்லுவேன் மிக முக்கியமாக ஒன்று ஐந்து ஒன்பது பதினொன்று இந்த கிரகங்களினுடைய தொடர்பு ஒரு இருந்தால் அந்த ஜாதகர் கண்டிப்பாக வாழ்க்கையில் மிகப்பெரிய லெவலில் போய் உட்கார்ந்துருவார் அப்படிங்கிறத சொல்லிகிட்டே இருப்போம் ஒவ்வொரு பதவியிலையும் அதே போல் இங்கே ஒன்பதாம் அதிபதியும் பதினொன்றாம் அதிபதியும் பதினொன்றாம் பாவத்திலேயே இணைவு வரக்கூடிய ஒரு சூழல் லாபஸ்தானத்தில் இந்த இணைவு இருக்குதுங்க தான் ஒரு ஸ்தானத்துக்கு அதிபதியாக இருந்தாலும் சில அலைச்சல்களையும் டென்ஷன் ப்ரெஷரில் கொடுத்தாலும் கண்டிப்பாக வெற்றியை ஜெயத்தை கொடுத்துருவார் இது அனைவரும் பார்த்து போற்றும்படியான வெற்றியாக இருக்கும் அதுதான் இங்கே முக்கியம் நான் ஜெயிச்சிட்டேன் அப்படிங்கிறத வந்து நீங்கள் சொல்லாமல் எல்லாத்துக்கும் தெரியும் உங்களை ஒரு பெரிய லெவலில் வச்சு கொண்டாடுற மாதிரியான ஒரு அமைப்புகள் வந்துடும் இப்போ நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்த முன்னேற்றங்களை நோக்கி நகர்த்தி கொண்டு போகக்கூடிய ஒரு வாய்ப்பாக தான் இருக்குமே தவிர நெகட்டிவாக இங்கே சொல்கிறதுக்கு இல்லை பதினோராம் இடத்துல இந்த ரெண்டு கிரகங்களும் சேர்ந்திருக்கிறதே யோகமுங்கையா இப்போ என்னதான் உங்களுடைய ராசி அதிபதியான சுக்கர பகவான் நீசம் பெற்று இருந்தாலும் எல்லா விதமான சகல சௌபாக்கியங்களையும் இந்த மாதம் உங்களுக்கு தந்தே தீரும் மாற்றமில்லை சந்தோஷமா இருக்கலாம் நினைச்சது தொட்டது எல்லாமே ஜெயிக்க போகுது உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக மேம்பட போகுது என்னதான் நாலாம் அதிபதி ஐந்துல வக்ரம் பெற்று இருந்தாலும் உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுது படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலை போகுது கூடவே சின்ன சின்ன மாற்றங்களை செய்யணும்னு நினச்சிருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த மாற்றங்களும் நிகழ நிகழப்போகுது உங்களுடைய வளர்ச்சிக்கான மாற்றங்களாக அது நடக்கப் போகுது இங்கே ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா அஷ்டமாதிபதியான சுக்கர பகவான் ராசிக்குள்ளே வந்து அமரக்கூடிய ஒரு அமைப்பும் அஷ்டமத்தில் கூறி இருக்கிறதும் அப்படிங்கிற விஷயங்களும் வந்து என்ன செய்ய போகுது அப்படின்னா தேவையில்லாமல் கடன் வாங்காதீங்க தேவையில்லாமல் புது மாற்றங்களை புது முயற்சிகளை செய்யாதீங்க இட் இஸ் என்ன இருக்குதோ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு போங்க கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல வெற்றிகரமான மாதமாக இருக்கும் ஆனால் இப்போ நம்ம என்ன பண்ணுவோன்னா எல்லாத்தையும் விட்டு போட்டு புதுசாக அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் அதுவா இதுவா சின்ன மாற்றங்கள் செய்ய போகிறேன் இப்படி பண்ண போகிறேன் அப்படி பண்ண போகிறேன்னு சொல்லி கடனை வாங்க போகிறேன் பிஸ்னஸ் லோன் வாங்க போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி தேவையில்லாத விஷயங்களை செய்து அதில் போய் காசை முடக்கிட்டு உட்காருவோம் ஸோ அந்த தவிர தொளாராசி என்பர்களை இந்த காலகட்டம் செய்யாதீங்க ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்திற்கு குருவின் பார்வை இருக்குது அங்கே முதல் ப பதினெட்டு நாட்கள் சுக்கரன் இருக்கார் கேது கூட ஸோ பொருளாதார ரீதியாக ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் கடன் வாங்காதீங்க யாருக்கும் கடனும் கொடுக்காதீங்க இந்த காலகட்டம் ரைட்டா ஓகே இப்போ புதன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா பதினொன்றாம் இடத்துலேருந்து பன்னிரெண்டாம் இடத்திற்கு இருபத்தி மூணாம் தேதி பயிற்சி ஆகிறார் அங்கே ஆட்சி உச்ச திரிகோண பலத்தை அந்த புதன் பகவான் அடைகிறார் கேது இது வரைக்கும் உங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தால் அத்தனை விதமான பிரச்சனைகள் இருந்தும் நிவர்த்தி கிடைக்கிது குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் அதிகரிச்சு கொண்டு இருக்கக்கூடிய சூழல்கள் இருந்ததுன்னா அந்த மருத்துவ செலவுகள் குறைவதற்கான வாய்ப்புகளை சொல்லுது நல்ல டாக்டர்ஸ் கிடைப்பாங்க இப்படி தான் ட்ரீட்மெண்ட் பண்ணணும் இது பண்ணாலே போதுமானது அப்படிங்க ரெண்டு நாள் போயிட்டு வருவீங்க ஆகிடும் இப்போது மருத்துவ செலவுகள் குறையும் அடுத்த நிம்மதியை தூக்கம் வரும்ங்க முதல்ல கணவன் மணி இடையே இருந்து வந்த ஊழல் அந்த பிரச்சனைகள் தீரும் சந்தோஷமா நிம்மதியாக இருக்க தோணும் அதே போல் ரொம்ப ரொம்ப நாளாக ஒரு டிராவல் ட்ரிப் பிளான் பண்ணிகிட்டு இருக்கிறோம் போகவே முடியல அதுக்கான ஒரு முயற்சிகள் எடுக்கவே முடியல அப்படி இப்படின்ற மாதிரி இருந்துட்டு இருந்தது அப்படின்னா இந்த காலகட்டம் வெளியூர் வெளிமான பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும் அதுவும் ஒரு நல்ல விஷயமாவே இருக்கு ஸோ எல்லாமே வெல் அண்ட் குட் அப்படிங்கிறத சொல்லுது அடுத்ததான் அந்த சுக்கரன் என்ன செய்கிறார் அப்படிங்கிறத பார்த்துட்டோம் அப்படின்னா சுக்கர பகவான் ராசிக்கு எட்டுக்கு அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல நீசம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு சூழல் அப்போ முதல் பதினெட்டு நாட்கள் என்னதான் உங்களுக்கு நல்லது நடந்தாலும் எவ்வளவு நன்மைகள் உங்களை தேடி வந்து உங்களுக்கு நன்மைகள் செய்தாலும் அது எல்லாமே நம்மளுக்கு பெரிய விஷயமா தோணாது ஒரு துச்சமா நினைச்சிடுவோம் ஏன்னா நம்மளுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சுக்கர பகவான் நீசமிட்டு இருக்குது இல்லையா அப்போ நம்மளை நம்மளே தாழ்வா நினைச்சுக்குவோம் தாழ்வு மனப்பான்மை அப்படிங்கிறது நம்ம மனசுக்குள்ள வந்துடும் எனத்தை போய் எனத்தை போய் எனத்தை போய் அப்படின்னு நினச்சிப்போம் நான் இல்லை நான் எனக்கெல்லாம் அது தகுதி இல்லாத விஷயம் எனக்கு தகுதி இல்லாத அந்தஸ்து அப்படின்னு எல்லாம் நினைப்போம் சோ அப்படிலாம் எதுவுமே கிடையாது முதல் பதினெட்டு நாட்களுக்கு மனம் அந்த மாதிரியான ஒரு சிந்தனைகளுக்குள்ள இருக்குதே தவிர அதன் பின்பு வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கு அந்த சுக்கர பகவான் ராசிக்கு உள்ள வந்துருவார் ராசிக்குள்ள வரும்போது அங்கே என்ன நடக்குது அப்படின்னா இது வரைக்கும் எதெல்லாம் உங்களை தாழ்வாக நடத்திச்சோ எதெல்லாம் உங்களுக்கு சரியான மதிப்பு கொடுக்கலையோ எங்கெங்கெல்லாம் நீங்கள் அசிங்கப்பட்டீங்களோ எங்கெல்லாம் உங்களுக்கு தலை தலை உணவு ஏற்பட்டதோ அந்த எல்லா இடத்துலையும் தலை நிமிர்ந்து தைரியமாக கெத்தாக ஸ்ட்ராங்காக நடக்க போறீங்க இழந்த பல விஷயங்களை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாத இறுதி உங்களுக்கு உண்டாகிறது பதினெட்டாம் தேதியிலிருந்து உங்களுக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீருது அடுத்தடுத்து அடுத்தடுத்து உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு அமைப்புகள் வர ஆரம்பிக்குது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை மைண்டில் ஃபுல்லாக அதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க அப்போது இப்போ நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு மேலே எந்த விஷயமா இருந்தாலும் செய்யுங்க அது கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணிடுவீங்க வெற்றி உண்டு பதினெட்டாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் சைலண்ட்டாக நிதானமாக பொறுமையாக இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டால் போதுமானது அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா சூரியன் பதினொன்றாம் இடத்து சூரியன் முதல் பதினாறு நாட்களுக்கு சூரியன் பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில் நஜ்னு ஆட்சி பலத்தில் உட்கார்ந்துருக்கார் அப்போது சுக்கரன் பதினெட்டாம் தேதி உங்கள் ராசிக்குள்ளே வந்து பலமாகிறார் ஆனால் பதினாறாம் தேதி வரைக்கும் சூரியன் பலமாக இருக்குது உங்களுக்கு லாபம் கிடைச்சிட்டு தான் இருக்குது வெற்றி நடந்துட்டு தான் இருக்குது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நோக்கி போயிட்டு தான் இருக்கிறீங்க ஆனால் அதை மனசார ஏற்றுக்கிற பக்கமும் பதினெட்டாம் தேதிக்கு மேலே தான் வருது அதுக்குள்ளே அந்த சூரியன் கீழறங்கிடுறாரு அப்போ ஒரு பக்கம் உங்களுக்கு டவுன்கிரேட் ஆகுது இன்னொரு பக்கம் உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு அமைப்புகளுக்குள்ள போய் நிற்க போகிறீங்க ஸோ அப்போ முதல் பதினாறு நாட்களுக்கு சூரியன் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுறாரு எல்லா விதத்துலேயும் எல்லா காரியங்கள்லேயும் அதுக்கப்புறம் சுக்கரன் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு இடையில இந்த புதனும் ஆட்சி உச்ச மூலத்திரிகோடமாகி எல்லா விதத்திலயும் ஒரு சுபமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறத சொல்லிடலாம் ஆனா ரொம்ப முக்கியமான கிரகம் இங்க என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா செவ்வா இரண்டாம் அதிபதி ஒன்பதுல சொன்ன சொல்ல காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக மிகப்பெரிய விஷயங்களை சவாலா எடுத்துட்டு செய்வீங்க கண்டிப்பா அதை செஞ்சும் காட்டுவீங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு நல்ல முன்னேற்றம் நல்ல வசதி வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்புகளை சொல்லுது வாழ்க்கை துணையின் மூலமாக உங்களுடைய காரியங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துறதுக்கு ஒன்று ஒரு அமைப்புகளை சொல்லுது பேர் புகழ் அந்தஸ்தை உருவாக்கி கொடுக்கறதுக்கு உங்களுடைய நண்பர்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள் அவர்களின் உதவியின் பேரில் உங்களுக்கு பதவி உயர்வுகளோ அல்லது இடமாற்றங்களோ பதவி உயர்வுடன் கூடிய இடமாற்றங்களோ நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு செவ்வாய் நல்ல இடத்துல இருக்கார் ஸோ இத்தனை விஷயங்கள் இந்த மாதம் இருக்குது கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கிற மாதிரி இருந்தாலும் ஆனால் கிராஜுவலாக இந்த மாதத்தை எடுத்துகிட்டு போயிடலாம் நீங்கள் நிறைய பாசிட்டிவ் இருக்குது சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது இல்லையா பாசிட்டிவை இன்னும் அதிகரித்துக்கிறதுக்கும் நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கும் என்ன பண்ணணும்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமிக்கு ரெண்டு நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிவிட்டு வாங்க பிறந்த கிழமை எனக்கும் பிறந்த நட்சத்திரத்தனைக்கும் இந்த வழிபாடு செய்துட்டு வாங்க இந்த மாதம் ரொம்ப சுபிச்சுமாக மாறிடும் மேலும் உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி உள்ள பரம்பூரில் பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்த பதிவு முடிச்சுக்கிறேன் நன்றி நண்பர்களே நன்றி வாழ்களும் திருச்சி திருச்சிட்டு